சாதி ஒரு பக்கம் நீங்கள் தான் வந்து ஒழிக்கணுன்றீங்க. இந்த சாதி பேரில் அரசியல் பண்ணுறதே நீங்கள் தான் பண்ணிக்கிறீங்க. சாதி ஓட்டு வேணுன்றதுக்கு ஜிடி நாயுடு பேரை வச்சுக்கிறீங்க. அதை தான் உண்மை. ஏன் வந்து துரைசாமி கோபாலசாமின்னு கோபாலசாமி துரைசாமி ஜிடின்னு வச்சாக்கா சரியாக வருதா? அது என்ன நாயுடுன்னு சேர்த்தது? ஏன்னா நாயுடு ஓட்டு உங்களுக்கு வரணும். அப்போ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கவுண்டர்கள் அதிகமாக இருக்காங்க, பறையர்கள் இருக்கிறாங்க, அருந்ததிகள் இருக்கிறாங்க, இன்னும் மற்ற பட்டியலின மக்களில் ஒரு பகுதி இருக்காங்க, இன்னும் பிற ப சமூகத்தவர் எக்கச்சக்கமான சாதி இருக்குது. அவங்க ஓட்டுக்கெல்லாம் அவங்களுக்கு குறி வைக்க மாட்டீங்களா? இல்லை அவங்க ஓட்டு உங்களுக்கு வேணாமா? என்ன செய்தார் இப்போ ஜிடி நாயுடு? நானும் தேடி தேடி பார்த்தேன். எழுபத்தாறுக்கும் இருபத்தாறுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு தான் ஒரு வேலை அப்படின்னு சொல்ல வராங்க. பெரியார் அவருக்கும் மணியம்மை அம்மையாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு தான் ஒரு வேலை. அங்கே வளர்க்குறாரு, உதவியாளராக வச்சுட்டு இருக்கிறாரு, மணியம்மையை உதவியாக எல்லாம் வச்சுட்டு இருக்கிறாரு. சொத்துக்கு ஆசைப்பட்டு சொத்தை வந்து கரைஞ்சிருவாங்க, சொத்தை வந்து அபகரிச்சிருவானுங்க கூட இருக்கிற அந்த பசங்க. இவர்களை எல்லாம் நம்ப முடியாதுன்றதுக்காகத்தான் ராஜாஜி ஆலோசனை. யார்? கொள்ளுகப்பட்டனர் பார்ப்பனர் இருக்கிறார்ல, அந்த ராஜாஜியினுடைய ஆலோசனை கேட்குறாரு அவர். ஏன்னா இவருக்கு பிறகு இந்த சொத்தை இவரே தான் காப்பாற்றுவார்னு எப்படி முடிவு பண்ணுறீங்க? இவருக்கு பிறகு அந்த சொத்து என்ன ஆகுன்னு அவர் கேட்குறாரு. கேட்டு இது நல்லதல்ல, இதுக்கு வரமாட்டேன்னு சொல்ல போய் தான் ஜிடி நாயுடை பிடிக்கிறாங்க.